ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் டேஸ்டியான மோர் குழம்பு. இவ்வளோ நாள் செய்கிற மோர் குழம்பு விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா, முழு தனியா போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை ஒரு ஸ்பூன், பத்து பல் பூண்டு நல்லா தோலை உரிச்சுக்கிட்டு பத்து பல் பூண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு எண்ணெய் ஊற்றாமல் இதை வந்து ட்ரையாக வறுக்கணும். ரெண்டு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக வந்து வறுத்தரணும். வறுத்துட்டு ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடணும். அதுக்கப்புறமா தேங்காய், நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அந்த குழம்புக்கு தகுந்த மாதிரி தேங்காய் போட்டுக்குங்க. தேங்காயை நீங்கள் வறுத்து கூட செய்யலாம், நான் வறுக்கலை, அப்படியே தான் நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா அந்த மோர் குழம்புல போடுறதுக்கு நான் வந்து சவு சவுக்காய் எடுத்தேன். ஒரு அரை சவு சவுக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை பூசணிக்காய் போடலாம், வெண்டைக்காய் போடலாம், முருங்கைக்காய் போடலாம். உங்களுக்கு வந்து எது விருப்பமோ அந்த காய் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ அந்த சவு சவு காயை தோலை எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் அதே கடாயை வச்சுக்கிட்டேன். ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டாச்சு. கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு இதை தாளிச்சிடலாம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற சவு சவுக்காய் இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா இதை வந்து வதக்கிடலாம். எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வந்து எண்ணெயிலே வதங்கணும். எண்ணெயிலே நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நீங்கள் இன்னொரு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தகுந்த அளவு போதுமான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இது வந்து தண்ணி, இது வந்து சாப்பாட்டுக்கு நம்ம அரிசி வந்து நம்ம போடுவோம் பாருங்கள். முதல் தண்ணி கழுவி ஊற்றிட்டு இது ரெண்டாவது தண்ணி. இந்த அரிசி கழுவுன தண்ணியெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி சமையலுக்கு பயன்படுத்தலாம். அதுக்கப்புறமா புளிப்பில்லாத தயிர் வந்து எடுத்திருக்கேன். தயிர் வந்து மோராக கடைஞ்சி வச்சிடணும். அதுக்கப்புறமா தேங்காய் அறுத்து வச்சுருக்கிற தேங்காயை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு நல்லா வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக வந்து அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறமா தயிர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, மோராக கடைஞ்சி நல்லா கட்டியாக இருக்கணும், கெட்டியாக இருக்கணும். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ நம்ம அரைச்ச அந்த பொடியெல்லாம் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் குழம்பு மாதிரி வைக்காமல் வெறும் தயிரில் கூட இது மாதிரி நீங்கள் தாளித்து சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய் இல்லைன்னா வெறும் தயிரை மாத்திரம் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி தாளித்து சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணது எல்லாத்தையும் நம்ம காய் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கடாயில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, அதிக தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ அதுக்கு தகுந்த அளவு வந்து நம்ம உப்பு போடணும். உப்பு போட்டுக்கலாம். இது வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மோர் குழம்பு. இது மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் இந்த மாதிரி குழம்பு தான் நீங்கள் வைப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி மோர் குழம்பு வைக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மோர் குழம்பு வைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப கொதிக்கக்கூடாது. நம்ம ரசமெல்லாம் வைக்கும்போது நொர நொறையாக வந்து நுரைச்சி வரும் பாருங்க, அந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போது கொத்தமல்லி கருவேப்பிலை இலையை மேலே தூவி இந்த குழம்பு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். சீக்கிரமாக ஈஸியாக இந்த மோர் குழம்பு செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கஷ்டமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு தடவை இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.